அதுவும் குறிப்பாக மத்திய சென்னையிலே மிகச்சிறப்பாக நீங்கள் பணியாற்றுங்க. சகோதரர் வினோத் செல்வம் அவர்கள் மழை பெஞ்ச முதல் நாளிலிருந்து தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கார். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் எல்லா தலைவர்களும் தண்ணியிலேயே தான், யாரும் எங்கேயுமே போலிங்க. அந்த அளவுக்கு உழைப்பை போட்டிருக்கீங்க. மக்கள் நம்பிக்கை, மக்களுடைய மரியாதை பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருக்கிறது. உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மக்கள் தயாராயிட்டாங்க ஐயா. நீங்க தயாரா இருக்கணும். மக்கள் வாக்கு போடுறதுக்கு தயாராயிட்டாங்க. கடைசி அஞ்சு நிமிஷத்துல ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறாங்க ஐயா. நாம் தென் சென்னை, மத்திய சென்னை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றால் ஓட்டு போடாதவங்களை நீங்க ஓட்டு போட வைக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் சவால் அது. அதுக்கு மக்களை போய் நாம நீங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாங்க ஐயா. போடுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா, காலையில வீட்டுல ரெடி ஆகி ஓட்டு போடலான்னு அவர் கிளம்பி அந்த சகோதரனோ சகோதரியோ டூ வீலர்லயோ கார்லயோ போய் ஏதோ சந்து பொந்தெல்லாம் கண்டுபிடிச்சு அங்க வண்டியை நிறுத்திட்டு ஒரு மணி நேரம் வெயில் நின்று பூத்துக்கு போனா என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா உங்க பேரே ஓட்டர்ஸ் லிஸ்ட் இல்ல, உங்க பூத்து வேற ஏதோ பூத்து கண்டுபிடிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் போய் மறுபடியும் ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு போனா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிரும். இதற்கு நீங்கள் தீர்வு கொடுக்கணும். ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஆயிரம் வாக்காளர்களுக்கு மேல ஒரே இடத்துல இருந்தாங்கன்னா வாக்குச்சாவடி அங்கேயே வந்துவிடும் என்று எலெக்ஷன் கமிஷன் புதிய அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அபார்ட்மெண்ட் ஆயிரம் ஓட்டுனா அபார்ட்மெண்ட் கீழே வாக்குச்சாவடி. முதல்ல மாதிரி இங்க போ அங்க போ, ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போ, நாலு கிலோமீட்டர் தள்ளி போ, இல்லைங்க ஐயா. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை இந்த முறை அவர்களும் மக்கள் ஓட்டு போடுவதற்கு ஏதுவாக வாக்குச்சாவடியை கொண்டு வர்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எங்க ஏரியால இவர்கள் ஓட்டு போடுற கஷ்டப்படுறாங்க, போன தேர்தலில் ஓட்டு போடல, நீங்க போய் ஐயா இந்த கான்டாக்ட் நம்பர், எங்களுடைய பூத் ஏஜென்ட், எங்க பிஎல்ஏ டூ, இந்த வாக்குச்சாவடிக்கு வெளியே எங்க பூத் சாவடி நாங்க போட்டிருக்கோம், உங்களுக்கு சந்தேகம் இருக்கா ஒரு போன் பண்ணுங்க, நாங்களே உங்க பேரை செக் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணி எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி இங்கதான் உங்க ஓட்டு இருக்கு எல்லாத்தையும் நாங்க சொல்லிடுறோங்க ஐயா. நீங்க வந்தீங்களா, நாங்களே பூத்துக்கு ரெண்டு வாலண்டியர் வச்சிருக்கோம், எங்க பூத்துல உட்கார்ந்து இருப்பார், உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் நாங்களே செய்து தரோம். இதை நீங்க மத்திய பாராளுமன்ற தொகுதியில குறிப்பாக நீங்க செய்யணும் ஐயா. குறிப்பாக மத்திய பாராளுமன்ற தொகுதியில இங்க வந்திருக்கக்கூடிய செயல் வீரர்கள் பத்து சதவீத எக்ஸ்ட்ரா போலிங் நீங்கள் செய்ய வைக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய தலையாய கடமையா நான் பார்க்கிறேன். நீங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஓட்டும் எக்ஸ்ட்ரா வாக்கும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கான ஓட்டு, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கான ஓட்டு. அதை ஒரு சங்கல்பமாக நூறு உறுப்பினர்கள் நான் சேர்த்துவேன், முன்னூறு பேர்த்த நான் ஓட்டு போட வைப்பேன். என்னுடைய பகுதியில இதுவரை வாக்கு போடாதவங்க, வாக்கு இருந்தும் தன்னுடைய ஜனநாயக உரிமையை நிறைவேற்றாம இருக்கவங்ககிட்ட நான் அன்பால பண்பால பேசி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்து அந்த வாக்கை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வருவேன். இந்த மோடி செஞ்சுட்டா போதுங்க ஐயா, களம் தயாரா இருக்கு, மோடி ஐயா தயாரா இருக்கிறாங்க, நாடு தயாரா இருக்கு, மக்கள் தயாரா இருக்கிறாங்க. உங்களுடைய வேலை அந்த வாக்கை மட்டும் கொண்டு வந்து இவிஎம் மிஷின்ல பதிவு செய்ய வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அதை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை விடுத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் அற்புதமான ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு பக்கம் நம்முடைய யாத்திரை தமிழகத்திலே நூத்தி ஐம்பதாவது தொகுதியை தொட்டுவிட்டோம். படிப்படியாக முதல் தொகுதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து இருபத்தி ஐந்தாவது தொகுதி கோவில்பட்டிக்கு போய், ஐம்பதாவது தொகுதி தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பத்துக்கு போய், எழுபத்தி ஐந்தாவது தொகுதி கோயம்புத்தூர் பக்கத்துல மேட்டுப்பாளையத்துக்கு போய், நூறாவது தொகுதி ஸ்ரீரங்கத்துக்கு போய், நூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதி கும்பகோணத்திற்கு போய், நேற்று நூத்தி ஐம்பதாவது தொகுதி ஒசூரை தொட்டாச்சுங்க. தென் தமிழகம், கொங்கு, மத்திய தமிழகம் எல்லாம் போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லையோர மாவட்ட தருமபுரி கிருஷ்ணகிரி முடிச்சாச்சுங்க. ஒரு விஷயத்தை உறுதியாக அறுதியிட்டு உங்களுக்கு சொல்ல முடியும், களம் மாறிடுச்சு, களம் தயாரா இருக்கு. யாரு சொல்றதையும் நீங்க கேட்க வேண்டிய அவசியம். இந்த டிவியில எல்லாம் பேசுவாங்க, கருத்து கணிப்பெல்லாம் போடுவாங்க, ஓ பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சு இந்த தேர்தல்ல, ஆனா ஜெயிப்பாங்களா? கேட்காதீங்க. பாரதிய ஜனதா கட்சி ஓட்டை பிரிக்குமா, பெரிய சக்தியா மாறிடுச்சா? கேட்காதீங்க. பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் வேட்பாளர் இருக்கிறாங்களா? கேட்காதீங்க. ஐயா, நூத்தி ஐம்பது தொகுதியை தாண்டி இருக்கின்றோம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இருபதாயிரம் மக்களை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒசூர்ல நேற்று பார்த்திருப்பீங்க, ஊரே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு ஒசூர்ல கூட்டம். எல்லா இடத்திலும் கூட தயாரா மக்கள் இருக்கிறாங்க. ஐயா, நான் சொல்லுகின்றேன், இன்னைக்கு நான் அந்த வார்த்தையை சொன்னா தவறா போய், இருபத்தி ஐந்து தொகுதிகளை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல ஜெயிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் உங்க யாருக்கு வேண்டாங்க ஐயா. களம் தயாரா இருக்கு. எல்லாம் களத்துக்கு போகாதவங்க, ஏசி ரூம்ல அரசியல் பண்றவங்க பழைய அரசியல் கணக்கு போடுறாங்க. அது தப்பு கணக்குங்க ஐயா. புது அரசியல் கணக்கு, மக்கள் கணக்கு, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு, அது மோடியினுடைய கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழகம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் என்பதை யாத்திரையும் உங்களுடைய உழைப்பு முடிவு செய்து கொண்டிருக்கிறது. யாரு சொல்றது நீங்க காதுல கேட்காது. டிவி சேனல்ல டிபேட் பண்றவங்க யாரும் உங்களுக்கு வேண்டாம். பத்திரிகையில் எழுதக்கூடிய நான் போல் ஸ்ட்ராட்டஜி போட்ட, நான் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்ட வேண்டாங்க ஐயா. கருத்து கணிப்பு தெளிவா இருக்கு. இருபத்தி ஐந்து தொகுதியை தாண்டி வெற்றி கொடியை நாம் நாட்டப் போகின்றோம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடைசி அறுபது நாள் களத்தை விட்டுறாங்க. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, எதிர்த்து நின்னாச்சு. திமுக காரனை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி பாரதிய ஜனதா கட்சி, ஒரே ஒரு தொண்டன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன். வெற்றியின் விளிம்புல வந்து விட்டுறாதீங்க ஐயா.
வெற்றியினுடைய விளிம்புல வந்து கோட்டை விட்டுறாதீங்க. அறுபது நாட்கள் உங்களுடைய உழைப்பு தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழக மக்கள் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். கோட்டை விட்டால் சரித்திரம் நம்மை மன்னிக்காது. பல ஆன்மாக்கள் இதற்காக காத்திருக்கின்றார். தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டும். விட்டுறாதீங்க ஐயா. அறுபது நாட்கள் உயிரை கொடுத்த களத்துல இருக்கு. யாரு எவனே வந்தாலும் பார்த்துக்கலாம், கடவுளே வந்தாலும் பார்த்துக்கலாம். அறுபது நாட்கள் களத்துல இருங்க. ஒரு ஒரு ஓட்டாக சேகரிங்க, நூறு உறுப்பினர்களை சேர்த்துங்க, முன்னூறு ஓட்டை போல் பண்ண வைங்க. ஓட்டு போடாதவங்களை வாக்குச்சாவடி கொண்டு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த வாக்கு கொண்டு வர வெற்றி எழுதி வச்சுக்க. மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி என்பது இந்த வேலையை செய்து விட்டால் நிச்சயமாக நடக்கும். அது உறுதி. எந்த மாற்று கருத்து உங்களுக்கு வேண்டாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும், குறிப்பாக செயல் வீரர்கள், வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு, தன்னை எல்லாம் இத்தனை காலம் வருத்திக் கொண்டு இந்த கட்சிக்கு நான் இவ்வளவு உழைப்பு கொடுத்திருக்கின்றேன், இந்த கட்சி எனக்கு திரும்ப என்ன கொடுக்கும் என்று ஒரு நாளும் கேட்காத சகோதர சகோதரிகள் இங்கே வந்திருக்கின்றேன். நாடு நன்றாக இருக்க வேண்டும், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கைகள் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். அறுபது நாள் கோட்டை விட்டுறாதீங்க ஐயா. நமக்கான காலம் கனிந்து வருகிறது. இயற்கை நம்மோடு இருக்கிறது. மோடி ஐயா எல்லாத்துக்கும் மேல நம்மோடு இருக்கிறாங்க. வெற்றியை பறித்து கொண்டு வாருங்கள். அற்புதமான செயல்கள் கூட்டத்திலே பங்கேற்றதிலே நானும் பெருமை அடைகின்றேன். மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர் தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.